தேவன் ஆதாமை பார்த்து சொல்கிறாரு, நீ எல்லா மரத்தில் உள்ள கனியையும் சாப்பிடலாம், ஆனால் இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை மாத்திரம் நீ சாப்பிடக்கூடாது. அப்படி நீ சாப்பிட்டால் நீ சாகவே சாவாய் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இதை விட பெஸ்ட்டாக பிசாசு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இதை புசித்தால் சாவே உங்களுக்கு வராது, நீங்கள் சாகவே சாவதில்லை. பாருங்க, எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்க. தெய்வன் சொல்கிற வார்த்தை கொஞ்சம் கசக்குது, ஆனால் பிசாசு சொல்கிற வார்த்தை பாருங்க, நீங்கள் சாகவே சாக மாட்டீர்கள், அது மாத்திரமல்ல நீங்கள் தேவர்கள் போல மாறி விடுவீங்க. இன்னைக்கு இதே போல தாங்க பிசாசு இந்த உலக பிரகாரமான ஆசைகளை காட்டி இது உங்களுக்கு நடக்கும் அது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி கொண்டே இருக்கிறான். நாம் ஏமாந்து கொண்டே இருக்கிறோம். கடவுளுடைய வார்த்தை கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கடவுளுடைய வார்த்தையை என்னைக்கு ஆதாம் மீறி ஏவாளுடைய பேச்சுக்கு இடம் கொடுத்து, ஏவாள் சர்ப்பத்தின் பேச்சுக்கு இடம் கொடுத்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனார்களோ அந்த நாளில் பூமி சபிக்கப்பட்டது. வேதனையோடு பிள்ளை பெறுவாய் என்ற வார்த்தை சொல்லப்பட்டது. நம்முடைய நிலத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். மனுஷனை பார்த்து சொல்றார், நீ வேர்வையின் பலனை புசிப்பாய், நீ மண்ணிலிருந்து மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டபடினால் மண்ணை பயன்படுத்தி அப்படிதான் நீ சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்றார். பாருங்க, கொஞ்சம் ஆசீர்வாதமான வார்த்தை போல இருக்குன்னு கேட்டதுக்கு தண்டனையை பார்த்தீங்களா? அதனால தான் எப்போதுமே பைபிள் படிக்கும் பொழுது கடவுள் சொல்கிற வார்த்தை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போ, இனி பாவம் செய்யாத அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான. ஏன்னா கர்த்தரை வந்து பரிசுத்தம் இல்லாமல் தொழுது கொள்ள முடியாது. ஆனால் சிலர் பிரசங்கம் பண்ணும்போது சொல்லுவான், கர்த்தர் உன் பாவத்தை மனப்பூர்வமாக மன்னித்து விடுவார், நீ ஒப்புக்கொடு அப்படி சொல்லுவான். நமக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆகிய தேவனுடைய பிள்ளைகள் நிதானித்து பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.